கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த வியாழக்கிழமை இந்த சூளகிரி மலை ஊழிய ஃபவுண்டரும் என்னுடைய குடும்பமும் இன்னும் ஒரு சிலருமாக சேர்ந்து நாங்கள் அந்த ஊழிய ஸ்தலத்தை பார்க்க சென்றிருந்தோம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் நாங்கள் குடும்பத்தோடு டூர் போகிறது வழக்கம். அது தொடர்ந்து அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த வருஷம் நம்ம ஏதாவது ஒரு ஊழிய ஸ்தலத்தை பார்க்க வேண்டும், கிராமங்களை சந்திக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வாஞ்சை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி ஒரு வாஞ்சை இருந்துகிட்டே இருக்கும்போது பிரதர் மூலமாக இப்படி ஒரு சான்ஸ் கிடச்சி, அதனால் நாங்கள் அவரோட சேர்ந்து போனோம். அங்கே போகும்போது அங்கே கிராமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு. இங்கே ஊழியம் செய்கிற சிம்பிள் திராடி கிராமத்தில் ஊழியம் செய்கிற நம்முடைய ரெசினா அக்கா அவர்கள் ஊழியம் செய்கிற இடத்தை பார்க்க சென்றிருந்தோம். பிரதரும் எங்கள் ஹஸ்பண்டு பையன் இவங்க எல்லாம் சேர்ந்து கூட வந்திருந்த ஒருவர் இந்த ஆம்பிளிஃபையர் இதெல்லாம் ஃபிட் பண்ணுறதுக்காக அந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். நான் ரெசினா அக்காளும் சேர்ந்து அவர்களுடைய கிராமத்திற்கு சென்றிருந்தோம். சென்று அந்த கிராம மக்களை சந்தித்தோம். அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒரு விக்கிரக கோட்டைக்குள்ளே இருக்கிறார்கள். எல்லா வீட்லேயும் போனால் முதல்ல இருக்கிறது விக்கிரகம்தான். ஒரு சின்ன ஹால் இருக்கும், ஒரு சின்ன கிச்சன் இருக்கும், இந்த மாதிரி தான் அவங்க. ஆனால் வந்து முக்கியம் நிறைய முக்கால் பகுதியில் விக்கிரகத்தை தான் வச்சு அதுக்கு தான் இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய விக்கிரகங்களை வச்சு தான் எந்த வீட்டில் போனாலும் விக்கிரக கோயில் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த மக்களுடைய அன்பு ரொம்ப நல்லா இருக்கும். வந்து வரவேற்பாங்க, வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அங்கே உள்ளே போயாச்சுன்னா நம்ம சொல்கிற சுவிசேஷத்தை கேட்டுகிட்டே இருப்பாங்க, அவலாக கேட்டுட்டு இருப்பாங்க. கையில எல்லாம் நிறைய நூல் கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து வீடு ஃபுல்லாக குங்குமங்களை தூவி இருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் ஆனால் அவங்களுக்கு சொல்கிறத இயேசுவை பற்றி சொல்லும்போது கேட்டுகிட்டே இருப்பாங்க. சுவிசேஷம் அறிவிக்கும் போது அவங்க வந்து அதை தவிர்க்கவே மாட்டாங்க. வர வேண்டாம் என்று கேட்காமலே இருக்க மாட்டாங்க. ஜென்ஸ் வெளியே நின்னாங்கன்னா வாங்கன்னு கூப்பிட்டா அவங்களும் வருவாங்க, வந்து கேட்பாங்க. கேட்டு அப்படியே வந்து ஆர்வம் உள்ள மக்களாக இருக்காங்க. விக்கிரக கோட்டைக்குள்ளே இருந்தாலும் ஐயோ இயேசுவை பற்றி சொல்லும்போது அவர்கள் ஆர்வமாக கேட்கிற மக்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட கிராமத்தில் அந்த அக்கா வந்து ஒரு சின்ன ஒரு குடிசையில தான் இருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் அங்கே போகும்போது அங்கே நாங்கள் அங்கே தான் ஒரு நாள் ஸ்டே பண்ணோம். ஆனால் அங்கே படுக்கை இடம் இல்லை, பாத்ரூம் வசதி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. நாங்கள் சந்தித்த மக்களெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இடம் இல்லை, அதனால தான் வந்துட்டு இருந்த மக்களும் வரல. இப்போ ஜென்ஸு இடம் இல்லாத காரணத்தினால. ஆனால் வந்து 10, 25, 30 மக்கள் வர்றதுக்குள்ள சூழ்நிலை. ஆனால் வந்து அவங்களுக்கு உட்கார இடம் இல்லை.
உட்கார இடம் இல்லை. ஜென்ஸ்னா சர்ச் வச்சா நாங்கள் வருவோம் அப்படின்னு நிறைய ஜென்ஸ் சொன்னாங்க. அந்த மக்கள் எல்லாம் ஆவலாக இருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? குடும்பமாக ரட்சிக்கப்படுறதுக்கு அந்த கிராமம் முழுவதும் குடும்பமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த கிராமங்கள் முழுவதுமாக இயேசுவின் கிராமமாக மாறணும். நாங்கள் அங்கே ஆராதனை நடத்திட்டு இருக்கும்போது ஒரு கன்றுக்குட்டி அக்கா சொன்னாங்க, 7 நாள் அந்த கன்றுக்குட்டியை 7 கிராமங்கள் சுற்றி கொண்டு வந்து ஒவ்வொரு வீட்லையா அவங்க வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றுறது, இந்த பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு வீடாக கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாளாம், அதை வந்து வெட்டி சாப்பாடு போடுற நாளாம். அதுவும் ஒவ்வொரு வீடாக கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் மஞ்சள் தண்ணி ஊற்றிட்டே இருக்காங்க. அதனால வந்து வர வேண்டியவங்களும் ஒரு சிலர் வரல. அந்த ஆப்போசிட்டில் வீட்டில் அந்த வீட்டில் இருக்க அத்தனை 4-5 குடும்பம் இருக்காங்க. அந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி குங்குமம் வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் அந்த இடத்துல பாட்டு பாடிட்டே இருந்தோம், ரிப்பீட்டாக பாட்டு பாடிட்டே இருந்தோம். ஆனால் அந்த மக்கள் யாருமே இங்கே பார்த்து ஆப்போசிட்டாக எதுவுமே சொல்லலை, ஆப்போசிட்டாக சொல்லலை, கிரிட்டிசைஸ் பண்ணலை. அவங்க அவங்க வேலையை அவங்க செய்துட்டே இருந்தாங்க. அந்த மக்களும் இல்லை, நிறைய பேர் இங்கே பார்த்துட்டு போனாங்க. ஆனால் அந்த மக்கள் எல்லாம் அறியாமையில இருக்காங்க. அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இந்த அக்கா வந்து ஒவ்வொரு வீடையும் சந்தித்து ஒவ்வொரு நாள் நல்ல ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இருக்கிற இடத்துல இருக்குவதற்கு ஒரு இடம் இல்லாமல் காணப்படுது. ரெண்டாவது அந்த இடத்துல ஒரு சபை நிச்சயமாக முக்கியமாக அந்த இடத்துல தான் சபை வேணும். இப்போ சபை கட்டினா நிறைய மக்கள் வருவாங்க. அந்த மக்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்குள்ள வாய்ப்புகள் உள்ள ஒரு இடம். ஆனால் அதுக்கு கட்டடங்கள் கட்டுவதற்கும் சபை வைப்பதற்கும் உள்ள சூழ்நிலையை தேவன் உருவாக்கி கொடுப்பதற்காக தேவ பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் ஜெபிக்கணும். அப்புறம் வந்து மாதர்சனப்பள்ளி கிராமம், அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணோம். அங்கேயும் கிராமங்களை அக்காவும் நானுமா போய் சந்தித்தோம். நிறைய கிராமங்களை சந்தித்தோம். அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப அன்புள்ள மக்கள். ஆனால் வந்து விக்கிரகங்களுக்கு அடிமைப்பட்டு அவங்களுக்கு அதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிற மக்கள். ஆனால் அவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லும்போது ரொம்ப யாருமே வர வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. உள்ளால கூப்பிட்டு ஜெபத்தில் அட்டன் பண்ணுவாங்க, சொல்கிறத அப்படி கேட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல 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 அவங்கள நிச்சயமாக அவங்கள கிறிஸ்துக்குள்ளாக வழி நடத்தலாம். அப்படிப்பட்ட குக்கிராமங்கள்ல எல்லாம் மக்கள் ஏராளம் இருக்கிறார்கள், அறியாமலே இருக்கிறாங்க, இயேசு யார் என்று தெரியாம இருக்கிறாங்க. விக்கிரகங்களுக்கு அடிபணிஞ்சு விக்கிரகம்தான் எங்க தெய்வம், விக்கிரகங்கள் தான், இதை விட்டால் எங்களுக்கு எதுவுமே கிடையாது, இதுதான் எங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஆனால் இயேசுவை சொல்லும்போது இயேசு ஊழியத்திற்கு போகிற மக்களையும் என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு நல்ல பார்வையோட தான் பார்க்குறாங்க, கனம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கிராமங்களில் சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை அந்த ஆலயத்தை உருவாக்கி வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வர ஊழியர்கள் நிலைச்சு நிற்கணும். ஊழியர்கள் ஊழிய பாரத்தோட ஆத்ம பாரத்தோட உள்ள ஊழியர்கள் அங்கே வேலை செய்யணும். கடவுளுக்காக ஊழியம் செய்ய போகிறவங்க ஆத்ம பாரத்தோட சென்றால் நிச்சயமாக அந்த கிராமங்கள் எல்லாம் நிச்சயமாக முன்னேறும். நிச்சயமாக அந்த கிராமம் முழுவதுமாக yesu கிறிஸ்துக்குள்ளால வரும். அதுக்கு நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட குக்கிராமங்களில் அப்படி அதாவது அந்த மக்களுக்கு என்னன்னே தெரியாது. அவங்க வந்து பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க. நம்ம என்ன செய்வோம்? பச்சரிசி புட்டு தோசைக்கெல்லாம் கொஞ்சம் போடுவோம். அவங்க சமையலுக்கு எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து பச்சரிசி தான் சாப்பிடுவாங்க. அங்கே போயாச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு உருண்டை களி கிண்டுவாங்க. அந்த களியை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு நல்ல பாசமுள்ள மக்கள். நான் அந்த மக்கள் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு இந்த ஊழியத்தில் இந்த ஃபவுண்டர் போய் அங்கே ஆலயத்தை கட்டி நல்லபடியாக மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். இன்னும் நிறைய மக்கள் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும். அதற்காக எல்லாரும் ஜெபிக்கணும். இன்னும் நிறைய கிராமங்கள் இருக்குது. இன்னும் ஒரு சில கிராமங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்த கிராமங்கள் எல்லாம் ரொம்ப அறியாமையில இருக்குது. அந்த கிராமங்கள் எல்லாம் yesu வை பற்றி சொல்லணும், அவங்க yesu அறியணும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்தந்த இடங்களில் போய் சந்தித்து, நீங்களும் சான்ஸ் கிடைக்கும்போது அந்த இடங்களில் போங்க, அந்த மக்களை சந்திங்க, அவங்கள பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த மக்களுக்காக நம்ம டெய்லி ஜெபிக்கணும். அந்த இடங்களில் ஆலயங்கள் கட்டுமான பணிகள் நிறைய இருக்கிறது, தேவைகள் அதிகமாக இருக்கிறது. அதற்காக எல்லாரும் ஜெபிக்கும் போது தேவன் அந்த சேவைகளை சந்திப்பார். இந்த கிராமங்களை சந்தித்து இந்த படியாக ஊழியத்திற்கு வாஞ்சியை கொடுத்த நம்முடைய ஃபவுண்டர் punitharaj சாருக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றியை கூறி முடிக்கிறேன்.